இன்னைக்கு என் தம்பி இறந்துட்டான் சார். நேற்று நைட்டு வெட்டி கொண்டு இருக்கணும். இதுக்கு சரியான எங்களுக்கு சரியான யார் செஞ்சாலும் சரியான ஆள் எங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நாங்கள் பாடியை வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம்.
இப்படி தம்பியின் கொலைக்கு நியாயம் கேட்டு கலங்கி நிற்கும் இந்த பாசக்கார அண்ணனை தான் தற்போது போலீஸ் கைது செய்துள்ளது. இவ்வளவு பாசத்தோடு கலங்கிய இவரை ஏன் கைது செய்ய வேண்டும்? சினிமாவை மிஞ்சும் இந்த கொலையின் பின்னணி என்ன? ஷாக்கிங் ரிப்போர்ட் இதோ. கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் தாலுகா பந்தநல்லூர் நெய்க்குன்னம் கிராமத்தை சேர்ந்தவர் நல்ல தம்பி. இவர் ஜெயங்கொண்டம் திமுக எம்எல்ஏ காசோ கண்ணனின் சகோதரியை திருமணம் செய்துள்ளார். இவர்களது மகன்தான் கலைவாணன். 30 வயதாகும் திமுக பிரமுகரான கலைவாணன் விவசாயம் செய்து வந்தார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக பந்தநல்லூர் காவல்துறையினர் அதே பகுதியை சேர்ந்த 4 நபர்களிடம் கடந்த 5 நாட்களாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த சூழலில்தான் பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த வழக்கு விசாரணையில் படுகொலை செய்யப்பட்ட கலைவாணனின் அண்ணன் உறவுமுறை கொண்ட அருண் என்பவர் மீது காவல்துறையினருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அருணிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அருண் கலைவாணனிடமிருந்து 25 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். அதனை கடந்த சில மாதங்களாக கலைவாணன் திருப்பித் தர கேட்டு வந்துள்ளார். அந்த பணத்தை கொடுக்காமல் எப்படி தப்பிப்பது என அருண் யோசித்து வந்துள்ளார். அப்போதுதான் அந்த கொடூர எண்ணம் அவருக்கு வந்துள்ளது. தனது திட்டப்படி சம்பவம் நடந்த மே 12ஆம் தேதி இரவு கலைவாணன் தனது வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்றபோது அங்கு வந்த அருண் மது அருந்தலாம் என்று கலைவாணனை அழைத்துள்ளார். பின்னர் அருண் தனது திட்டப்படி கலைவாணனுக்கு அதிக அளவு மது கொடுத்துள்ளார். அதனால் போதை தலைக்கேறி கலைவாணன் மயங்கியுள்ளார். உடனே அருண் தான் கொண்டு வந்திருந்த அரிவாளால் கலைவாணனை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு எதுவும் நடக்காதது போல அவரது வீட்டிற்கு சென்று படுத்து உறங்கியுள்ளார். இந்த வாக்குமூலத்தை அடுத்து அருண் கைது செய்யப்பட்டுள்ளார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கலைவாணனின் உடலை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை பெற்றுக்கொள்ள முடியாது என்று போராடிய உறவினர்களுக்கு தலைமை தாங்கியதே இந்த அருண்தான். அவர்தான் அன்று மீடியாக்களிடம் அழுது நடித்து பேட்டியும் அளித்துள்ளார்.
இன்னைக்கு என் தம்பி இறந்துட்டான் சார். நேற்று நைட்டு வெட்டி கொண்டு இருக்கணும். இதுக்கு சரியான எங்களுக்கு சரியான யார் செஞ்சாலும் சரியான ஆள் எங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நாங்கள் பாடியை வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம்.
கடனை திருப்பி கேட்டதால் தம்பி முறை கொண்ட உறவினரையே கொலை செய்துவிட்டு சினிமா கதையை மிஞ்சும் அளவுக்கு ஸ்கிரிப்ட் செய்து நடித்த நபரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.